ஆ பாஸா, பாப்பாவுக்கு பேபி கட்டிங் வெட்டணும், சரியா?
தல, என்ன பண்ணலாம்? ம் ம் உட்காருங்க.
தம்பிக்கும் கட்டிங்கு, நமக்கும்.
உங்களுக்குமா?
ஆமாம், நமக்கும் வந்து கொஞ்சம் தாடி இதெல்லாம் ரெடி பண்ணோம்.
சரி, ஓகே, பண்ணிடலாம். ம், எப்படி ப்ரோ பேபி கேட்டீங்க?
பேபி கட்டிங் தான் பஸ்ஸு.
ம் ம்
பாப்பாவுக்கு கொஞ்சம் நீட்டாக நல்லா பேபி கட்டிங்காக வெட்டி விடுங்க.
Okay okay.
எனக்கு ஸ்டைலாக தான் வேணும்.
ஸ்டைலாவா?
ஸ்டைலாக வேணுமா?
ஸ்டைலானா பசங்க கொடுங்க ப்ரோ.
ஸ்டைலானா எப்படி சார்?
Google எதை பார்க்கலாம்.
ஏன் இல்லை, என் ஃபோன்லேயே பாருங்கள்.
ஏன்னா பசங்களுக்கு நிறைய மாடல் இருக்குது, லேடிஸ்க்கு பெருசாக மாடல்
மாடல் எதுவும் இல்லைங்களா? காட்டுங்க, ஏதாவது ஸ்டைலாக வேணுன்றாங்க.
என்ன ப்ரோ, இது மாதிரி பண்ணலாமா பாப்பா? இது மாதிரி பண்ணலாமா?
பாஸே அந்த மாரி பண்ணு. இது என்ன கட்டிங் பாஸே? இந்த மாரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா என் சோத்துல விஷம் வச்சிருவாங்க பாஸே என் வீட்டில்.
மாடல் கட்டிங். ஆ, உனக்கு பிடிச்சிருக்கா பாப்பா? பிடிச்சிருக்கான் சோத்துல.
பாஸே அவங்களுக்கு பிடிக்கிறதுலாம் இல்லை, வீட்டில் வெட்ட அனுப்புனாங்க பாஸே.
சரி, ஆ சரி, இந்த மாதிரி இது
என்ன பாஸே என்ன போட்டு தரலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
இது வேணாமா? டீசெண்டாக வேணுமா?
டீசெண்டாக வேணும் பாஸே, நல்லா கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக.
சரி, இது இது பாப்பா, இது ஓகேவா?
இது ஓகே பாஸு.
இந்த உட்காரு பாப்பா.
இந்த மாரி கொஞ்சம் நல்லா இருக்கு பஸ்ஸு, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கு. ஆனால் லென்த்தியாக கொஞ்சம் கரெக்டாக இருக்குமா?
இந்த இதே மாதிரி தானே வேணும்?
ஆமாம், அதே மாதிரி தான் பஸ்.
பாருங்க, இதில் இப்போ எப்படி hairstyl பாப்பா hairstyl கண்ணாடியில் பாருங்க. பாப்பா பின்னாடி திரும்ப.
பரவாயில்ல பஸ்ஸு, கரெக்டாக தான் இருக்குது.
இது எப்படி இருக்குது? சேமாக தானே இருக்கா?
ஆமாம், சேமாக தான் இருக்குது.
இதே hairstyl தான் வச்சுருக்கீங்க. ஓகேவா? கூட்டின்னு போகிறீங்களா அப்படியே?
சரி பஸ்ஸு, கூட்டின்னு போகிறேன்.
சரி, 100 ரூபா பில்லு.
100 ரூபா பில்லா? எதுக்கு பஸ்ஸு?
ஆமாம், இதேமாரி
நீங்கள் வெட்டவும் இல்லை, ஒன்றும் பண்ணல.
இதேமாரி hairstyl தான் கேட்டீங்க. நான் உங்களுக்காக வாரி செட் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆமாம்
அப்புறம் நான் வெட்டணும் இல்லையா?
பாஸே, சீவறதுக்கு 100 ரூபாவா?
நீங்கள் கேட்ட மாதிரி hairstyl வச்சு கொடுத்துருந்தா அவ்வளோதான்.
வேணாம் பஸ்ஸு, நீங்கள் வேற கட்டிங்க ஏதாவது காட்டுங்க. ஒன்றுமே வேலை செய்யாமல் 100 ரூபாவா? இது எந்த ஒரு நியாயம் பாஸ்?
நீங்கள் கேட்டதை வர வச்சுனா.
வர வச்சுங்க ரைட்டு, வெறும் சீவிட்டு 100 ரூபாவா பில் இதுக்கு?
ஆ சரி, ஓகே. பின்னினா எனக்கு என் கடைக்கு வந்தவங்க அவங்க கேட்ட மாதிரி.
இல்லை பாஸ், பேபி கட்டிங் இல்லை, பரவாயில்ல, கொஞ்சம் வேற கட்டிங் ஏதாவது.
ஆ
இது கொஞ்சம் நார்மலாக இருக்கு, வேற ஏதாவது கட்டிங் இருந்தால் பாருங்க.
ஆ என் கடைக்கு வந்தவங்க அவங்க கேட்கறத நான் செஞ்சு கொடுத்துட்டேன். அது வெட்டுறனோ வாரனோ ஏதோ ஒன்று, நீங்கள் கேட்டதை நான் செஞ்சுட்டேன்.
செஞ்சு குத்துட்டீங்க பாஸ்.
சரி, ஓகே விடுங்க. நான் வெட்டாமலே எனக்கு கூலி வாங்கக்கூடாது, அதுவும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்கு. சரி, லாஸ்ட்டு எப்படி hair கட் பண்ணலாம்? சரி, நான் பேபி hair கட் மாதிரி கேட்டிங்களா சிம்பிளாக? பாப்பா பேபி hair கட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் சண்டை போடுவாங்க உங்களுக்கு.
பாஸு இது
ஏன்னா இப்போ முடி வந்து நீங்கள் வச்சுருந்த அதே மாதிரி தான் அந்த hairstyl. பாப்பா, உங்கள் அப்பா பேபி hair கட் வெட்ட சொல்லிட்டாரு. உனக்கு ஓகேவா? பிடிச்சிருக்கா?
ஓகேண்ணா.
கட்டிங் ஆரம்பிச்சில்ல? சரி, ஓகே, அது மாதிரி பண்ணிடலாமா?
ஆ ஓகேண்ணா.
பாப்பா ஓகேவா? கட்டிங் பிடிச்சிருக்கா?
So thank you for வாட்சிங்.